அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சேனல் இக்கிகை முழுமதி. சமீபத்தில் நாட்டையே கொந்தளிக்க வச்ச செய்தி தான் இது. கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் இளம்பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொன்னிருக்காங்க. நாட்டையே அதிர வச்ச சம்பவம் இது. டாக்டர்கள் கொந்தளிக்கிறதுனால மேற்கு வங்க முதல்வர் மம்தா ஒரு சிறப்பு குழு அமைக்கிறாங்க. அடுத்த 7 மணி நேரத்தில் அரக்கன் சஞ்சய் ராய் கைது செய்யப்படுறான். கிரைம் நடந்ததாக சொல்லப்படுற செமினார் ஹாலில் அவன் நுழையிறது சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகியிருக்கு. அந்த ஸ்பாட்டில் அவன் விட்டுட்டு போன ப்ளூடூத் ஹெட்செட், அவனது ஷூவில் இருந்த அந்த இரத்தக்கரை, இதெல்லாம் தான் அவன் மாட்டிக்கிட்டதுக்கு முக்கியமான ஆதாரம். பெண் மருத்துவர் நகை இடுக்கில் இருந்த இரத்தக்கரை, தோலில் இருந்த டிஎன்ஏ, இதெல்லாமே அவனுக்கு எதிரான அதிமுக்கியமான ஆதாரம். ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்குள்ளே விசாரணையை முடிக்கணும், இல்லைன்னா கேஸை சிபிஐக்கு மாற்றிடுவேன்னு முதல்வர் மம்தா உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால அந்த கெடு 5 நாள் இருக்கிறப்பவே இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்ற சொல்லி கொல்கத்தா ஹைகோர்ட் அதிரடியாக உத்தரவு போடுறாங்க. என்ன காரணம்? இந்த சம்பவத்தில் யாருமே கற்பனை செய்ய முடியாத பல திருப்பங்களும் மர்மங்களும் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சம்பவத்தன்னைக்கு 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ள அந்த பெண் டாக்டர் இறந்துருக்கணும் அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. அதிகாலை 4 மணிக்கு பெண் டாக்டர் இருந்த செமினார் ஹால்குள்ள சஞ்சய் ராய் நுழைஞ்சிருக்கான். 45 நிமிடம் உள்ளே இருந்திருக்கான்னு சொல்லுது அந்த சிசிடிவி ரிப்போர்ட். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் சிசிடிவி ஆதாரமும் இதுக்கு ஒத்து போகுது. இது வரைக்குமே எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் இதுக்கு பின்ன நடந்த விஷயம்தான் ஒரே மர்மமாக இருக்குது. நீங்களே பாருங்களேன், அதிகாலையில் கொல்லப்பட்ட மருத்துவரோட சடலத்தை காலைல 7:30 மணிக்கு தான் பார்த்துருக்காங்க. உடனே மருத்துவமனை நிர்வாகத்துக்கு தகவல் போகுது. அவர்கள் மறுநொடியே போலீஸ்க்கும் பெற்றோர்களுக்கும் தகவல் சொல்லணும் இல்லையா? அதுதானே சரியும் கூட. ஆனால் 10:10க்கு தான் மருத்துவமனை புழல் காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அங்கிருந்து தாலுகா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் போகுது. உடனே போலீஸ் அதிகாரிகள் அங்கே வந்திருக்காங்க. 10:53க்கு தான் பெற்றோர்களுக்கு தகவலை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு, உங்கள் மகளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு மருத்துவமனை கூடுதல் தாளாளர் தான் கால் பண்ணி சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு அவரே 20 நிமிடம் கழிச்சு உங்கள் மகள் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில சம்பவ இடத்தை போலீஸ் ஆய்வு செய்யும் போது பெற்றோர்கள் மருத்துவமனைக்கு வந்துடுறாங்க. அப்போதான் மகள் கொலை செய்யப்பட்ட தகவலை பெற்றோர்களுக்கு தெரிய வருது. உடனேவும் அவங்கள பார்க்க அலோவ் பண்ணல. தடயவியல் ஆய்வுத்துறை உள்ளே வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. 10:10க்கு தான் மகள் சடலத்தை பார்க்க பெற்றோர்களை அனுமதிச்சிருக்காங்க. பல சந்தேகங்கள் இருக்கிறதுனால மேஜிஸ்ட்ரேட் விசாரணை நடத்த வேணும்னு மாலை 3:55க்கு பெண் மருத்துவரோட அப்பா கோரிக்கை வைக்கிறாரு. 4:20க்கு மேஜிஸ்ட்ரேட் வந்து ஆய்வு நடத்தி விசாரிக்கிறாங்க.
அதற்கு பின்னர் 5:30க்கு போஸ்ட்மார்ட்டம் செய்ய உடல் எடுத்து செல்லப்படுது. 6:10 மணி முதல் 7:10 மணி வரை போஸ்ட்மார்ட்டம் நடந்து முடிஞ்சுது. போலீஸ் சரியாகவே தன்னோட வேலையை செஞ்சிருந்தாலும் மருத்துவமனை பல விஷயங்களை மர்மமாகவே வச்சிருந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மர்மமான முறையில் டாக்டர் இறந்த பிறகு உடனடியாகவே போலீஸ்க்கு தகவல் சொல்லியிருக்கணும். 2.5 மணி நேரம் லேட்டாக தான் தகவல் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு தாமதம் ஏன்? கொல்லப்பட்டது யாரோ இல்லையே, அவங்களோட மருத்துவமனையை சேர்ந்த ஒரு ஊழியர், அதாவது மருத்துவர் தானே. அப்புறம் ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க? சரி, அதை விடுங்க. பெற்றோருக்கு தாமதமாகவே தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதோட உண்மையையும் மறைச்சிருக்காங்க. முதல்ல மகளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னது கூட அவங்க பதட்டப்படாமல் வரணும்னு வச்சுக்கலாம். தற்கொலை செஞ்சுக்கிட்டு தான் ஏன் சொல்லணும்? அவங்க அந்த மருத்துவமனை வர வரைக்கும் என்னென்ன அவங்களுக்குள்ள தோணிருக்கும், எவ்வளோ கேள்வி இருந்திருக்கும், ஒரு பெண் மருத்துவரை அவங்களுக்குள்ள எவ்வளோ கனவு இருந்திருக்கும், எவ்வளோ போல்ட்னஸ் இருந்திருக்கும். ஹாஸ்பிட்டலுக்குள்ளே ஒரு நாள் முழுக்க சாதாரணமானவங்களாலாம் இருக்க முடியுமா? ஹாஸ்பிட்டல் ஒரு ஒர்க்கிங் பிளேஸாக எவ்வளோ பேரால் ஏற்றுக்க முடியும்? எமர்ஜென்சியான கேஸ் எப்போ வேணாலும் வரும். எந்த மனநிலையில் இருந்தாலும் அவங்க அந்த கேஸை ரிசீவ் பண்ணணும். செமினார் ரூம்குள்ளே ஏன் போகணும்னு மருத்துவமனையிலேயே மருத்துவமனை தாளாளர் இதை கேட்டிருக்காரு. அப்போது தங்குறதுக்கு இடம் கொடுக்கலையா? அப்போ ஏன் டாக்டர்ஸ்க்கு ரெஸ்ட் ரூம் கொடுக்கல? நைட் ஷிஃப்டில் அவங்க எங்கே தூங்குவாங்க? இது கொல்கத்தா பெண்ணுக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் கூட டாக்டர்ஸ்க்கும் நர்சஸ்க்கும் ப்ராப்பரான ரெஸ்ட் ரூமும் கிடையாது, சேஞ்சிங் ரூமும் கிடையாது. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் கூட நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். நைட்டு மருத்துவமனை வளாகம் அமைதியாக தான் இருக்கும். கேஷுவாலிட்டி, ஐசியூ தவிர மற்ற வளாகம்லாம் ரொம்பவே அமைதியாக தான் இருக்கும். இது மாதிரி அதை அரக்கர்கள் அதை பயன்படுத்திக்கிறாங்க. அது மருத்துவமனையில் நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு என்ன செமினார் ஹாலில் வேலைன்னு ஏன் கேட்குறீங்க? 36 மணி நேரம் தொடர்ந்து வேலை செஞ்சவங்க முன்னிரவு சரியாக தூங்கியிருக்க மாட்டாங்க. அப்படியே தூங்கியிருந்தா கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம் அவ்வளோதான் இருக்கும். அதனால அவங்க அசந்து தூங்கியிருப்பாங்க. தூங்கியிருக்கிறவங்க நினச்சி பார்த்துருப்பாங்களா அவங்களுக்கு இப்படி ஒரு குரூரம் நடக்க போகுது, இப்படி ஒரு கொடூரம் நடக்க போகுதுன்னு? எப்போதுமே ஒரு கூட்டமாகவே இருக்க முடியாது. ஆனால் எப்போதும் எங்கேயும் தனியாலாம் போகாதீங்க, சேர்ந்து சேர்ந்து போங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலையோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே ரெஸ்ட் ரூமும் கேளுங்க, அதுதான் பாதுகாப்பும் கூட. எப்போதுமே ஒரு கூட்டமாகவே இருங்க, தனியாலாம் எங்கேயுமே போயிடாதீங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலையோ அங்கவே ரெஸ்ட் ரூம் கொடுக்குற நிறைய நல்ல மருத்துவமனைகளும் இருக்க தான் செய்யுது. அந்த பெண் மருத்துவருக்கு என்னோட கண்ணீர் அஞ்சலி. அந்த சஞ்சய் ராய்க்கு உண்மையாகவே வன்மையாக கண்டிக்கணும்னு அரசுக்கிட்ட நான் ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நன்றி.